அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித வரலாற்றை தொடர்ந்து கேட்டு வருகிறோம். அதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால்குடி பருவம் சம்பந்தமான விஷயங்களை நாம் பார்க்கிறோம். மரியாதைக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே பால் அருந்துகிற காலத்தில் பல்வேறு விதமான அற்புதங்கள் நிகழ்ந்தது என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த குழந்தையை முன் வேதங்களை அறிந்து வைத்தவர்கள் யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்கள் இவரை நபி என்று அடையாளம் கண்டு கொள்கிறார்கள். முன்வேதங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றிய முன்னறிவிப்பை யாரெல்லாம் படித்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த குழந்தை பருவத்திலே பார்க்கிற போது அதற்கான அடையாளங்களை, இந்த வேதங்களில் பார்த்த அடையாளங்களை தெளிவாக பார்க்கிற போது இவர் நபி என்பதை அடையாளம் கண்டு கொள்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். வஃபி ஹதீஸி ஸுஹரி இந்த இப்னு சஅத் قال كانت حليمة رضي الله عنها لا تدع رسول الله صلى الله عليه وسلم يذهب مكانا بعيدا. அதாவது ஸுஹரி அவர்களுடைய ஹதீஸிலே வருகிற தகவல் இப்னு சஅத் அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது போன்ற ஆபத்துக்கள் யூதர்களின் மூலமாக எல்லாம் வரும் என்பதை தெரிந்த காரணத்தினாலே தூரமான இடங்களுக்கு எங்கேயும் அவர்களை அனுப்ப மாட்டார்கள். ஃபகஃபலத் அன்ஹு யௌமன் ஃபஹரஜ மஅ உஹ்திஹி ஷீமா. ஒரு நாள் கொஞ்சம் வேலையாக இருந்தபோது அவருடைய மகள் ஹலீமாவுடைய மகள் ஷீமா என்பவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இடுப்பிட வைத்து தூக்கி கொண்டு வெளியே சென்று விட்டார். அதுவும் பகல் நேரத்துல வெளியே அந்த குழந்தையை தூக்கி கொண்டு போயிட்டார். ஃபஹரஜத் ஹலீமா தத்ருஹு, ஹலீமா அவர்கள் அந்த குழந்தை காணமேன்னு சொல்லி கொஞ்ச நேரத்துல தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹத்தா வஜத்துஹு மஅ உஹ்திஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷீமாவோடு பெற்றுக்கொண்டார். அப்ப வந்து அந்த ஷீமா சொல்கிறார், அவ ஹலீமா கேட்கிறார், பகாலத்து தீஹாதல் ஹர், இந்த வெயில் நேரத்துல குழந்தையை வெளியே தூக்கிட்டு வந்திருக்கிறே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. பகாலத்து உஹ்துஹு யா உம்மா, பெருமானாரின் அந்த பால்குடி சகோதரி சொன்னார், தாயே, மா வஜத அஹி ஹராரன் ரஅய்து கமாமா ததுல்லு அலை, அந்த குழந்தைக்கு எந்த விதமான வெயிலும் படல. நான் ஆச்சரியமாக பார்த்தேன், அந்த குழந்தையின் மீது எந்த வெயிலும் படல. எங்களுக்கெல்லாம் வெயில் வருது, அவர் மீது வெயில் படவில்லை. மேகம் அவருக்கு நிழல் கொடுப்பதை நான் பார்த்தேன் அம்மா. இதா வக்கஃப வக்கஃபத், அவர் நின்றால் மேகம் நின்று விடுகிறது. வைதா சார சார, அவர் சென்றால் அந்த மேகமும் அவரோடு நிழல் பிடித்துக் கொண்டு குடை போல பிடித்துக் கொண்டு அவரை தொடருகிறது. ஆச்சரியமாக நான் பார்த்தேன் என்று அந்த சீமா அவர்கள் சொல்கிறார். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் குழந்தை பருவத்தில் இருந்தபோது பல்வேறு விதமான அற்புதங்களை அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்தி காட்டுகிறான். அவர் நபிதான் என்பதற்கான அடையாளமாக. இப்னு அப்பாஸ் ரபி ஹதீஸ் இப்னு அப்பாஸ் இல்ல ஹலீமா ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அறிவிக்கிறார்கள். அன்னஹா லம்மா ரஜஅத் பிஹி மர்ரத் பிஹில் மஜாஸ், தில் மஜாஸ் என்கிற ஒரு இடத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குழந்தை பருவத்திலே அழைத்து செல்கிறார். அது என்னவென்றால் சூக்குல் ஜாஹிலியத்தி அலா பரசத்தின் அரபா, அரபாவிலிருந்து ஒரு ஒரு மைல் தூரத்துல அந்த தில் மஜாஸ் என்கிற அந்த இடம் இருக்கு. வஹாத சூக்கு கபலஹு சூக்குன் யுகால் லஹு சூக்கு மஜின்னா, மஜின்னா என்ற அந்த இடத்துக்கு முன்னால் பேர் சொல்லியிருப்பாங்க. காலத்தில் அரபு தன்தகிலு இலைஹி பாத இன்திகாலிஹிம் மின் சூக்கி உக்கால். நாம் ஏற்கனவே ஒரு சூக்கு உக்கால் என்கிற உக்கால் என்கிற சந்தையை நாம் பார்த்தோம். அந்த சந்தையில வியாபாரங்கள் எல்லாம் முடித்த பின்னால் துல்காதா மாசத்துல இருபது நாள் அந்த இடத்துல இருப்பாங்க. திருவிழா கொண்டாடுற இடம் துல் மஜாஸ் என்பது அரபிகள் திருவிழா கொண்டாடுகிற இடமாக இருந்தது. சும்ம தன்கிர் இல ஹாத சூக்கி அல்லதி ஹாத சூக் அல்லதி ஹுவ சூக்கு தில் மஜாஸ் ஃபனுகீமு இலா ஐயாமில் ஹஜ். அந்த ஹஜ்ஜுடைய நாட்கள்ல அவங்க வந்து அந்த திருவிழா கொண்டாடுவார்கள். வகான ஹாத சூக் முராஃபுன் ஐ முன்ஜிமுன் யூத்தி இலைஹி பிஸ்ஸிபியா. அங்க ஒரு ஜோதிடக்காரர் ஒருத்தர் இருப்பார். அங்கே ஒரு ஜோதிடக்காரர் ஒரு அவர் இருப்பார், ஒரு பெரிய மனிதர் அவர். எல்லாரும் அந்த அவர்கிட்ட வந்து குழந்தைகளை கூட்டிட்டு போவாங்க, குழந்தைகளை கூட்டிட்டு போவாங்க. எந்த ஒரு இலையில் அப்ப அந்த குழந்தைகளை பார்ப்பாரு. பலமா நலர் இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ நலர் இலா காத்தமின் நுபுவா வ இலல் ஹும்ரதி ஃபி ஐனைஹி.
அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஹலீமா அவர்கள் அந்த ஜோதிடத்தை அந்த அழைத்து கொண்டு போகிறார். அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார். அவருடைய அந்த நுபுவத்தின் நபித்துவத்தின் முத்திரையை பார்க்கிறார். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு கண்களுக்கு இடையிலே இருக்கிற ஒரு சிவப்பு, அதையும் அவர் பார்க்கிறார். பார்த்துவிட்டு சா அவர் கத்தினார், யா மஅஷரல் அரபு உக்துலு ஹாதா ஸபி, அரபிகளே இந்த குழந்தையை கொன்று விடுங்கள் என்று அவர் கத்துகிறார். பல்யக்துல்ன அஹ்ல தீனிக்கும், அவர் உங்களுடைய மார்க்கத்தை எல்லாம் சிதைத்து விடுவார். உங்களுடைய வழிபாடுகளை, உங்களுடைய முன்னோர்கள் இருந்த அந்த நடைமுறைகளை எல்லாம் அவர் என்ன செய்து விடுவார், அவர் அழித்து விடுவார். வல் யுகஸ்ஸிரன்ன அஸ்னாமக்கும், உங்களுடைய சிலைகளை எல்லாம் அவர் உடைத்து விடுவார். வல் யுபஹிர்ன அம்ரஹு அலைக்கும் இன்னஹாதா லயன்துரு அம்ரம் மினஸ் ஸமாஇ வஜஅல யக்ரி பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலம் யல்புஸ் அன்ன வலஹு வஹபத்து ஹத்தா மாத. இவர் உங்களுடைய மார்க்கத்தை சிதைத்து விடுவார், உங்களுடைய சிலைகளை எல்லாம் அழித்து விடுவார், எனவே இவரை கொன்று விடுங்கள் என்று அவர் கத்தினார். ஹலீமா அவர்கள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அந்த குழந்தையை தூக்கிக் கொண்டு அவர்கள் சென்று விட்டார்கள். அவர் இந்த விஷயத்தை புலம்பி புலம்பி அவருடைய அதாவது ஒரு விதமான சித்த பிரமை பிடித்த நிலையில் அவர் இறந்து போனார் என்று வரலாறு சொல்கிறார். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரெல்லாம் முன்வேதத்தை கற்றவர்கள் பார்க்கிறார்களோ இவர் நபி என்பதை அடையாளம் கண்டு கொள்கிறார். அந்த சிறு வயதிலேயே அல்லாஹ் தஆலா அவருக்கு அந்த நுபுவத்தினுடைய அடையாளங்களை அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்தி காட்டியிருந்தார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரெண்டு வயதான போது அவரின் பால்குடி பருவம் முடிந்து விட்டது. ரெண்டு வயசு அல்லாஹ் தஆலா பால் கொடுக்கணும்னு சொல்றான். ரெண்டு வருஷம் தான் அரபிகளும் பால் கொடுத்து கொண்டிருந்தாங்க. அது வழக்கத்துல இருந்த விஷயம்தான். அந்த பால்குடி பருவம் முடிந்த பிறகு ஆமினாவிடத்துல கொண்டு போய் ஒப்படைக்க வேண்டும் தாயிடத்துல. ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார் ஆமினா அவர்களிடத்திலே குழந்தையை ஒப்படைக்க மக்காவுக்கு செல்கிறார்கள். குழந்தையை பிரியவர்களுக்கு மனமே இல்லை. என்றால் அவரின் வருகையில் தான் இவருடைய வாழ்க்கையே செல்வ செழிப்பாக மாறியது. அவர் இருந்த வரையும் பரக்கத் அந்த வீட்டிலே கொட்டோ கொட்டென்று கொட்டியது, அந்த குழந்தை அந்த வீட்டில இருந்த வரைக்கும். அதனால ஹலீமாவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரிய மனமே இல்லை. ஆமினாவிடத்திலே ஏற்கனவே வாக்கு கொடுத்த பிரகாரம் ரெண்டு வருடம் பால்குடி பருவம் முடிந்தவர்கள் நாம் ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக ஒப்படைக்க செல்கிறார். ஒப்படைத்து விட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறார், என்னிடத்திலேயே அந்த குழந்தை வளர்க்குமே, இன்னும் கொஞ்ச நாள் கொடுக்க முடியுமா என்று கேட்கிறார். ஆமினா அவர்களும் ஒப்படைத்து விட்டார் குழந்தையை. சில காரணங்களுக்காக அவர் ஒப்படைத்து விட்டார்.
அந்த குழந்தையை திரும்ப கொண்டு வந்து ஹலீமா அவர்கள் அங்கே தன்னுடைய தன்னோடு வைத்து வளர்த்தி கொண்டிருக்கிறார். ஃபீ ஹதீஸ் இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் அல்லாஹ்வுடைய ஹதீஸிலே வருகிற செய்தி என்னவென்றால், கான அவ்வலு கலாமின் தகல்லம பிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஹி ஹீன ஃபத்மதிஹி அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அஸீலா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பால்குடி பருவம் முடிந்து அவர்கள் பேச துவங்கிய பருவத்தில் பேசிய முதல் வார்த்தை அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அஸீலா என்கிற இந்த தக்பீரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலில் பேச துவங்கினார்கள் என்று இப்னு அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கிறார். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அலம் யஜிதுக்க யதீமன் ஃபஆவா, நபியே நீ உங்களை நீங்கள் யதீமாக அனாதையாக இருப்பீர்கள், வளர்க்கிற பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் வளர்த்த குழந்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் அவர்களுடைய பேச்சும் நடவடிக்கையும் எல்லாம் அப்படித்தான் இருக்கும். அதனால்தான் அவர்களுடைய வாயிலே வந்த பேச துவங்கியது அந்த வார்த்தை அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அஸீலா என்கிற தக்பீரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள் என்று பார்க்கிறோம். காரணம், அவர் அல்லாஹ் வளர்த்த குழந்தை. இன்ஷா அல்லாஹ் வரலாற்றை நாம் தொடர்ந்து பார்ப்போம். அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கேட்பதன் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.